நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செம்மேகம் அப்படிங்கிற கதையுடைய இரண்டாவது பகுதி. என்னுடைய முதல் பகுதி நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த காணொலியுடைய விளக்கப்பட்டி கவனிங்க, அதில் நான் தொடுப்பாக கொடுத்துருக்கிறேன். முதல் பகுதியை பார்த்துட்டு வாங்க. வாங்க இரண்டாவது பகுதியுடைய கதையில் நாம் இப்போ நுழைவோம். தொடங்கும் இடம் போன பாகத்துடைய கதை நடந்த காலகட்டத்திலிருந்து 3 வருடங்களுக்கு முன்பாக. 20 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தாவணி மாதிரியான ஒரு உடையை அணிஞ்சிருக்கிறா. அவள் ஒரு வாகனத்தில், அதாவது இருசக்கர வாகனத்தில் ரொம்ப வேகமாக போகிறா. அவளுக்கு அவளுடைய முகத்திலேயே ஒரு அழுத்தம் இருக்கிறது தெரிகிறது. அவள் ரொம்ப வேகமாக போகிறா. எல்லை மீறிய வேகத்துக்கு போகும்போது அந்த வாகனம் இடறிடுது. வாகனமும் தவறி போய் விழுது. அவளும் வாகனத்திலிருந்து தூக்கி எறியப்படுறா. தூக்கி எறியப்பட்டவ மயக்கம் அடைஞ்சு ஒரு பள்ளம் மாதிரியான இடத்துல விழுந்துடுறா. அவள் மயக்கம் அடைஞ்சு கிடக்கும்போது அவளோட அருகில் சிவப்பு வண்ணத்தில் ஒரு ஒளி எழும்புது. அந்த ஒளியானது அவளுடைய உடம்பு முழுவதும் பரவுது. சட்டுன்னு அவள் கண் விழிச்சுக்கிறா. அவளுக்குள்ளே ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு அவளுக்கு தெரியுது. ஆனால் என்ன நடந்தது அப்படிங்கிறதுல அவளுக்கு பெரிய குழப்பம் இருக்குது. மீண்டும் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய இடத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறா. அவள் எங்கே இருக்கிறா அப்படின்னா ஒரு அனாதை விடுதியில். அதாவது அவளுக்கு தாய் தந்தையர் கிடையாது. அதனால அவள் அனாதையாக தான் வளர்ந்தா அந்த அனாதை விடுதியில். இப்போ அவளுக்கு 20 வயசு ஆயிடுச்சு. ஆனால் அந்த அனாதை விடுதியில் இப்போ அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை பராமரிக்கிற வேலையை அவள் செஞ்சுக்கிட்டு வரா. ஸோ இந்த வாழ்க்கையில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு தான் அவள் அப்பப்போ இது போன்ற இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு இப்படி ரொம்ப வேகமாக போகிறத வழக்கமாக கொண்டிருக்கிறா. அதாவது இந்த அனாதையை விடுதிட்டு விட்டுட்டு போக முடியாமல், அதை விட்டாலும் வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அவள் இருக்கிறா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இவ. இவளுடைய பேர் என்ன அப்படின்னா செங்கதிர். அவள் அந்த அனாதை விடுதிக்கு போகிறா. அன்னைக்கு இரவு அவள் உறங்குற அவருடைய படுக்கையில் படுத்து அப்போ அவளுக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவானது ரொம்ப வித்தியாசமாக தொடங்குது. ஏதோ ஒரு வித்தியாசமான இடத்துக்குள்ள அவ இருக்கிறா. அதை கடந்து அவள் போகும்போது ஒரு குகை மாதிரியான பகுதிக்கு வரா. அந்த பகுதியில் சிவப்பு வெளிச்சம் ஒன்று தோன்றுகிறது. அந்த வெளிச்சமானது மனித உருவத்தை எடுக்குது. அதாவது மனித உருவம்னா ஒளிரக்கூடிய சிவப்பு வெளிச்சமாக மனித உருவத்தை எடுக்கிறது. அந்த சிவப்பு வெளிச்சம் அந்த மனித உருவம் சொல்லுகிறது, செங்கதிர், நான் உன்னை மிக முக்கியமான ஒரு காரணத்துக்காக தான் தேர்வு செஞ்சுருக்கிறேன். உனக்கான பணி இந்த அனாதை விடுதியில் கிடையாது. நீ இங்கே இருக்கக்கூடிய மனித புரட்சிப்படை, இந்த மலைப்பகுதிகளில் இருக்கிற மனித புரட்சிப்படையில் போய் சேர்ந்துக்க. அதுதான் உன்னுடைய சுதந்திரத்தன்மைக்கு ஏற்ற, மேலும் வருங்காலத்தில் உன்னுடைய வெற்றிக்கான அல்லது உன்னுடைய தலையெழுத்துக்கான பாதையை நிர்ணயிக்கக்கூடிய பாதையாக இருக்கும் அப்படின்னு அந்த சிவப்பு உருவம் சொல்லுகிறது.
அதன் பிறகு அவள் அந்த கனவை விட்டு வெளியில் வர அவளுக்கு தோணுது, ஆமாம் நம்ம சுதந்திரத்தை எதிர்பார்க்குறோம், இந்த அனாதை விடுதியிலே இருக்கிறது நமக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா பிறந்ததுலேருந்து இங்கே தான் வளர்ந்தோம், வளர்ந்த பிற்பாடு வாழ்க்கைக்கு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு வரும்போது இதே அனாதை விடுதியில் குழந்தைகளை பராமரிக்கிற வேலையை செய்கிறோம், இதில் என்ன வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, அவளுக்கு கனவுல தோன்றிருந்து போலவே இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு புரட்சி படையை தேடி அவ போகிறாள். மலைகளில் புரட்சி படையை வழிநடத்தக்கூடியவன் ஆடலரசன் அப்படிங்கிற ஒருத்தன். அவனும் ஒரு இளைஞன் தான். அவன் வந்து ஒரு பொறியாளனாக இருந்தவன். பொறியாளனாக இருந்த காலத்தில் அரசாங்கத்துக்கு அவன் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அரசானது இந்த நிலத்தில் என்னென்ன மாதிரியான வளங்கள் இருக்குது, அந்த வளங்கள்லாம் எப்படி சுரண்டி எடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா திட்டத்தையும் போடுறத அவன் கவனிச்சிருக்கிறான். இந்த விஷயம் சுத்தமாக அவனுக்கு பிடிக்கல. ஏன்னா பூமியிலையும் இதே காரியத்தை தான் செஞ்சாங்க, அதே போல் செம்மேகத்துக்கு வந்த பிற்பாடும் அதே காரியத்தை தான் செய்கிறாங்க. மனிதர்களுக்கு அமைதியாக வாழ்கிறதே பிடிக்கல. வளங்களை சுரண்டி மேலும் மேலும் வளர்றோம் அப்படிங்கிற பேரில் அவங்க குடியேறுற இடங்களெல்லாம் அழிவை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு நினச்சி தான் அவன் ஒரு பொறியாளனாக இருந்துட்டு அவன் என்ன பண்ணிடுறான்னா, அந்த வேலையை விட்டுட்டு வெளியேறி புரட்சி படையில் வந்து சேர்ந்துக்கிறான். இந்த இடத்துல இவன் தான் இந்த புரட்சி படையை உருவாக்கினானா அப்படின்னு கேட்டால் இல்லை. புரட்சி படையானது அரசின் மீது வெறுப்பு கொண்டவர்கள் அல்லது அதனுடைய செயல்பாடின் மீது வெறுப்பு கொண்டவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி கூடி தான் உருவாகிறாங்க. ஸோ அந்த படையில் இவனும் வந்து சேர்றான். இவங்கிட்ட திறமை இருக்கிறதுனால இவன் இப்போ தலைவனாக இருக்கிறான். இந்த புரட்சி படையில் இதுவரை பெண்கள் கிடையாது. இவ போய் புரட்சி படை தலைவனான அந்த ஆடலரசனை சந்திக்கிறா. சந்தித்து பேசுகிறா. நானும் உங்களுடைய புரட்சி படையில் சேர்ந்துக்கிறேன், என்ன காலம் திறமையாக செயல்பட முடியும், உங்களுடைய செயல்பாடுகளில் நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு அவ சொல்கிறா. முதல்ல அவளை பார்த்த உடனே ஆடலரசனுக்கு அவளை பிடிச்சிருக்கு. ஆனால் புரட்சி படையில் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது நிலையற்ற ஒரு வாழ்க்கை. அப்படின்னா நீ புரட்சி படைக்கு வரணும் அப்படின்னா இதனுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் புரிஞ்சுட்டு தான் வரணும். ரெண்டாவது, எங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரே பெண்ணாக தான் நீ இருக்க போகிற, அதையும் புரிந்து கொள் அப்படின்னு முதல்ல எச்சரிக்கிறான் அந்த ஆடலரசன். இருந்தாலும் அவள் அதெல்லாம் கேட்காம புரட்சி படையில் சேர்ந்துக்கிறா. அதன் பிற்பாடு அவளுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுக்கப்படுது. எப்படி ஒரு துப்பாக்கியை கையாள்வது அப்படின்ட்டு அந்த பயிற்சியெல்லாம் முறையாக எடுத்துக்கிறா. அந்த பகுதியில் அவ அவர்களோட சேர்ந்துருக்கிறா, அவங்களோட விளையாட்டில் கலந்துக்கிறா, அவங்களோட பேசி மகிழ்ந்திருக்கிறா, புத்தகங்கள் படிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் இவங்க செஞ்சுக்கிட்டு வராங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில், அதாவது இவ புரட்சி படையில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கழிகிற நிலையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாக்குவதற்கான திட்டத்தை போடுறான் ஆடலரசன். அதன்படி ஒரு சுரங்கம் அதாவது வெட்டி எடுக்கக்கூடிய இடத்திற்கு அவன் போகிறான். தன்னுடைய படையை கூட்டிக்கிட்டு அந்த படையில் நம்ம இவளும் இருக்கா, அதாவது செங்கதிரும் இருக்கிறா. போகிறாங்க, அந்த சுரங்கத்தையே அடித்து நொறுக்குறாங்க. குறிப்பாக அங்கே காவலுக்கு இருக்கக்கூடிய போர் வீரர்கள் எல்லாத்தையும் இங்கே கொல்றாங்க. கொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த இயந்திரங்கள், அதாவது சுரங்கம் வெட்டுவதற்கு பயன்படுகிற இயந்திரங்கள், கனரக வாகனங்கள் மற்றும் இன்னும் பிற இயந்திரங்கள்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பற்ற வச்சு எரிய விட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த செயல்பாடானது அரசுக்கு சிக்கலை கொடுக்குது. அரசு வந்து புரட்சி படை ரொம்ப பெரிய அளவில் செயல்பட தொடங்கியிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. செங்கதிர் புரட்சி படையில் சேர்ந்து 2 வருடங்கள் கழிகிற நிலையில் செங்கதிருக்கும் அந்த ஆடலரசனுக்கும் ஒரு வகையான நட்பு அதிகமாகுது. அவங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாகுது. ஸோ அவங்களுக்குள்ள காதல் வந்துடுது. அவங்க 2 பேருமே சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் அந்த புரட்சி படையில் இருக்கும்போதே சேர்ந்து வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல புத்தகங்கள் படிக்கிறத செங்கதிர் நிறுத்துறது கிடையாது. குறிப்பாக பூமியிலிருந்து வந்த காலத்தில் பூமியில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்த அதாவது கம்யூனிஸ்டுகளுடைய செயல்பாடுகளை படிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது தொடக்கத்தில் எப்படி சிங்காரவேலன், ஜீவானந்தம் அந்த மாதிரியான சிறப்பான நபர்கள் இருந்து அதன் பிறகு 90களுடைய தொடக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்யூனிசம் நீர்த்து போக ஆரம்பித்து 2000 மற்றும் 2010 காலகட்டங்களில் கம்யூனிசம் முழுவதும் ஒரு கோமாளித்தனமான மாறி ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறுது அப்படிங்கிறத கொடுத்து புத்தகங்களில் நிறையா படிக்கிறார். இந்த புரட்சி படையானது கம்யூனிசம் சார்ந்ததா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதாவது கம்யூனிசத்துடைய தாக்கம் இவங்ககிட்ட இருக்குது. ஆனால் இவங்களுடைய நோக்கம் ஒன்றும் மக்களுக்கான புரட்சி கிடையாது. இவங்களுடைய நோக்கம் இயற்கையை அதன் போக்கில் விட்டுட்டு அதனுடைய வளங்களை சுரண்டாமல் அதனோட ஒத்திசைவாக வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான். அதாவது இவங்க அரசாங்க அமைப்பை எதிர்க்க காரணமே மிக மோசமான ஒரு வளச்சுரண்டலை அரசே செய்கிறது அப்படிங்கிறதுனால தான் இந்த புரட்சி படை இந்த செம்மேகத்தில் உருவாகியிருக்கு. இவங்க மக்களுக்கான செயல்பாடை செய்கிறாங்களான்னு கேட்டால், அதாவது இயற்கையோடு சேர்ந்து வாழ பிரியப்படுகிற மக்களுக்கான ஒரு வாய்ப்பாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அரச கட்டமைப்பை விட்டு வெளியில் வாழக்கூடிய மக்களும் உண்டு இந்த உலகத்தில். ஸோ அப்படிப்பட்டவங்களுடைய ஆதரவு இவர்களுக்கு உண்டு. ஒரு சிறு கூட்டம் அரசு அமைப்பை எதிர்த்துற முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப கடினம். அரசு அப்படிங்கிறது ஒரு பெரும்பான்மை தன்மையின் ஒரு கூட்டு இயக்கம். அரசு அமைப்புக்குள்ள இவன் நமக்கான எதிரி அப்படின்னு நீங்கள் வரையறுத்து செயல்பட முடியாது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அரச உயர் பதவியில் இருக்கிறவனை அவன் தன்னோட எதிரி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நீங்கள் அவங்கள அழிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த கட்டத்தில் அதே பதவியில் அதே பண்போட இன்னொரு ஆளை அரசு அமைப்பு உருவாக்கியிருக்கும். அதாவது அரசு அமைப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சாதாரண புரட்சி படையால் அதை எப்படின்னா பழந்தோ அதை அழித்து விடவோ முடியாது. ஏன்னா அது ஒரு பெரும்பான்மையின் இயக்க சக்தி. ஸோ அதனால் புரட்சிப்படையில் இயங்கக்கூடியவர்களுக்கு அந்த உண்மை தெரியும் தான் அப்படின்னாலும் கூட அவங்க இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சிருக்கிறாங்க. அது என்னென்னா, உங்களுக்குள்ள ஒரு திட்டம் அல்லது ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் தோத்தே போவீங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் நீங்கள் அதில் செயல்படணும். எதுக்குன்னா நீங்கள் விதையாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நீங்கள் கொல்லப்படலாம் அல்லது அழிக்கப்படலாம். ஆனால் நீங்கள் செயல்பட்டதுக்கான உங்களுடைய வரலாறு நீடித்து நிற்கும் போது உங்களை யாராவது கவனித்து உங்களுடைய செயல்பாடுகளில் தாக்கத்தையோ அல்லது இதையோ உண்டாக்கிக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களுடைய திட்டத்தை அவங்க மேலும் வளர்த்து எடுத்து போவாங்க. ஸோ இதுதான் வந்து ஐடியாவை விதைக்கிறது, அதாவது ஒரு திட்டத்தை அல்லது ஐடியாவை விதைச்சி மேலே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தன்மையை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த ஆடல் அரசன் தன்னுடைய புரட்சி படையை வச்சுக்கிட்டு இருக்கிறான். தொடர்ந்து சுரங்கத்தின் மீதான தாக்குதல் நடந்து இப்போ 1.5 வருடங்கள் கழிந்து விட்டது. இந்த இடத்துல அரசாங்கமானது அந்த சுரங்க தாக்குதலை மறந்துடுச்சா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. அதில் ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து அரசு நியமித்து வச்சிருந்தது, அதாவது இராணுவத்தின் உதவியோடு. உளவு பிரிவை சேர்ந்த ராமன் போன பகுதியில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் அவன் யாருன்னு. சேதுபதியோடும் கண்ணனோடும் சேர்ந்து இயங்கிய ஒருத்தன். இவனை தான் வந்து அப்போ நியமிக்கிறாங்க. அதாவது இந்த புரட்சி படை இந்த தாக்குதல் நடத்திருக்குது, அதனுடைய தலைவன் யார் யார் என்னன்னு பார்த்து அவனை நீக்கிடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு உத்தரவு கொடுத்துருக்கு. அவன் அந்த தாக்குதல் நடந்த காலத்திலேயே இந்த பகுதிகளுக்குள்ளே ஊடுருவி ரொம்ப அமைதியாக கவனமாக இருந்து தன்னுடைய செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வருவான். அதாவது புரட்சி படை இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் அவன் அப்பப்போ கவனிச்சுட்டு வருவான். இவனுடைய செயல்பாடானது உன்னிப்பாக கவனிக்கிறது தான். இவன் வந்து ரொம்ப சிறந்த ஒரு உளவாளி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்ககிட்ட அதீத பொறுமை இருக்கும். இவன் வந்து சிறந்த ஸ்னைப்பர்னு அறியப்படுவான். ஒரு சிங்கிள் ஷாட்டை எடுக்கிறதுக்கு 10 வருஷம் காத்திருக்கணும்னாலும் காத்திருப்பான். ஸோ அதுபோல தான் இந்த 1.5 வருடங்கள் ரொம்ப அமைதியாக கவனிச்சுக்கிட்டு வரான். எல்லா நிகழ்வுலையும் இந்த ஆடல் அரசன் எந்த மாதிரி செயல்படுறான், என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத மறைவாக அந்த மலைப்பகுதியில் இருந்து கவனிச்சுட்டு வரான். கச்சிதமான நேரத்தில் அவனை கொல்லணும் அப்படிங்கிறது இவனுடைய திட்டம். அப்படி தான் இவன் எல்லாத்தையும் பார்த்துட்டே வரும்போது இந்த 1.5 வருஷம் கழிஞ்ச நிலையில் ஒரு முறை ஒரு வாகனத்தில் நம்ம ஆடல் அரசன் 2 புரட்சிக்காரர்களோட எங்கேயோ போகிறான். அப்படி போகும்போது மலை உச்சியிலிருந்து கச்சிதமாக குறி வச்சு ஆடலரசனை சுட்டுறான். ஸோ இந்த இடமானது ஆடலரசனுக்கு முடிவுரை எழுதப்படுகிறது. ஸோ ஆடலரசன் கொல்லப்பட்ட உடனே அந்த இடத்த விட்டு சட்டுன்னு வெளியேறிடுறான் நம்ம ராமன். அதை தொடர்ந்து ஆடலரசன் புரட்சிக்காரர்களுடைய இடத்துக்கு கொண்டு வரப்படுறான். அங்கே செங்கதிர் ரொம்பவுமே வருத்தப்படுறா, அழுறா. புரட்சிப்படையே மொத்தமாக அழுது. ஏன்னா அவன் தான் தலைவன், அவங்கள ஒருங்கிணைச்சு வச்சுருந்தவன், அவனையே கொன்னுடுறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவனுடைய உடலானது புதைக்கப்படுகிறது.
அந்த இடத்துல தான் செங்கதிர் வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறா. அது என்ன அப்படின்னா, ஆடலரசனை கொன்னவனை நான் கொலை செய்யாமல் விடமாட்டேன். ரெண்டாவது, இந்த அரச அமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலைகளை என்னால் எவ்வளோ தடுக்க முடியுமோ அவ்வளோ தடுப்பேன் என் உயிர் உள்ளவரை அப்படின்னு அவள் உறுதிமொழி எடுத்துக்கிறா. குறிப்பாக அவனுடைய கல்லறையை அலங்கரிக்கிறது அவளுடைய வேலை. காட்டு பூக்களை கொண்டு வந்து நட்டு அந்த இடத்தையே ஒரு சிறு மலர்வனம் போல் வந்து மாற்றி வச்சிருப்பா இந்த செங்கதிர். இப்போ அவள் ரொம்ப மாற்றம் அடைஞ்சிட்டா. அடுத்த கட்ட தாக்குதலுக்கு அவ தயாராகிறா. இப்படிப்பட்ட திட்டத்தோட நம்ம செங்கதிர் இருக்கிற நேரத்தில் தான் போன பகுதியில் நடந்த நிகழ்வுகள் நடந்தது. அதாவது அந்த பிளரி அப்படிங்கிற அந்த பெரிய மிருகத்தை பிடிக்கிறதுக்கான வேலை நடந்தது. அந்த பிளரியை பிடிச்சு கொடுத்தாச்சு. அந்த வேலையை செஞ்சவங்க தான் சேதுபதி, ராமன், கண்ணன். இவங்க 3 பேரும் இப்போ நான் அவங்களுடைய இராணுவ தளத்திற்கு திரும்புகிறார்கள். அவர்களுடைய வாகனத்தில் இப்படி வந்து சேர்றாங்க. வந்து ஒரு உணவு சாப்பிட்ற இடத்துல இவங்க சாப்பிடும்போது குறிப்பாக ராமங்கிட்ட சேதுபதி ஒரு விஷயத்த சொல்கிறான். அது என்ன அப்படின்னா, மனிதர்களான நமக்கு சவால் விடக்கூடிய விஷயம் இந்த செம்மேகம் அப்படிங்கிற இந்த உலகத்தில் இல்லைன்னு நாம் நினச்சோம். ஆனால் அது ரொம்ப பிழைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளை மீறின அல்லது நம்மளுடைய அறிவுக்கு புலப்படாத அல்லது நம்மளுடைய அறிவுடைய மேம்பட்ட தன்மையில் ஏதோ ஒரு விஷயம் இங்கே இருக்குது. நான் அங்கே இருந்த அந்த இரவில் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எதிர்கொண்டேன். அது எனக்கு ஒரு கனவு போல தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே எனக்கு தெரியுது அது உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒன்று இருக்குதுன்னு அப்படிங்கிறத இந்த ராமங்கிட்ட அவன் சொல்கிறான். ராமன் எப்போவுமே நுட்பமான ஆள். அதாவது யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு அவனுக்கு எப்போவுமே இந்த ஆள் சொல்கிறான்னா நிச்சயமாக அதில் ஏதாவது விஷயம் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குவான். அதன் அடிப்படையில் நீ ஒன்று பண்ணு, நீ ஒரு இராணுவ அறிக்கையை உருவாக்கு. அந்த அறிக்கையை வந்து நம்ம தலைவர்களான பிரம்மங்கிட்ட சமர்ப்பி, அவர் முடிவு செய்யட்டும். அதாவது நீ சொல்லக்கூடிய தகவல்களில் தலைமைக்கு கொண்டு போகலாமா, அதாவது இங்கே இருக்கக்கூடிய அரசு அமைப்பான மகேஷுக்கிட்ட கொண்டு போகலாமா, இல்லை இதை அப்படியே விட்டுடுவோமா அப்படிங்கிறத நம்மளுடைய இராணுவ தளபதியான பிரம்மன் முடிவு செய்யட்டும். நீ இராணுவ அறிக்கையை மட்டும் உருவாக்கு அப்படின்னு ராமன் நம்ம சேதுபதிக்கு சொல்லிடுறான். அதன் அடிப்படையில் சேதுபதி தனக்கு நடந்த நிகழ்வை முழுமையாக ஒரு அறிக்கையாக உருவாக்குறான். இந்த நிலையில தான் நம்ம செங்கதிர் தன்னுடைய புரட்சி படையை கூட்டிக்கிட்டு ஒரு திட்டத்தோட அவ கிளம்புறா. அவ இந்த முறை என்ன பண்றா அப்படின்னா, அரசாங்கமானது கனிம வளங்களை வெட்டி எடுத்து வச்சிருக்கக்கூடிய பண்டக சாலைகளை தாக்குவது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரா. அதாவது சுரங்கங்களை தாக்குறதை விட ஏற்கனவே நீ சேகரித்து வச்சிருக்கிற விஷயத்தை அழிக்கணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. மேலும் சுரங்களுக்கு அதிக பாதுகாப்பு இருக்குது. இந்த கனிமங்களை வெட்டி வச்சிருக்கிற பண்டக சாலைகள் ரொம்பவுமே உள்முகமாக இருக்கிறதுனால அந்த பகுதிக்கு புரட்சிப்படை வராது அப்படின்னு அரசாங்கம் கொஞ்சம் மெத்தனமாகவும் இருந்திருக்கும். அதனால ரொம்பவுமே சுற்றி சில நாட்கள் பயணம் செய்து இந்த பண்டகசாலை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்றா நம்ம செங்கதிர் தன்னுடைய புரட்சி படையோடு. ஒரு எதிர்பார்க்காத நேரத்தில் பண்டகசாலைக்குள்ளே நுழையிறாங்க. கடுமையான தாக்குதல் நடக்கிறது. குறிப்பாக நம்ம புரட்சி படையுடைய கை தான் ஓங்குது. அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் ரொம்ப குறைவாக வந்துடுறாங்க. அவங்க எல்லாத்தையுமே கொல்றா. குறிப்பாக நம்ம செங்கதிர் வந்து சாதாரண பெண்மணி கிடையாது. அவளுக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு அவளுக்குள்ள இருக்கிற ஆற்றல் வெளிப்பட தொடங்குது. ஒரு கட்டத்தில் அவளுடைய துப்பாக்கியிலிருந்து புல்லட் எல்லாம் தீர்ந்து போயிடும், துப்பாக்கி ரவைகள். அடுத்த கட்டமாக என்ன செய்யணுங்கும் போது தானாக அவளுக்குள்ளேருந்து ஒரு உத்திவேகம் ஏற்பட்டு அவளுடைய கையிலிருந்து சிவப்பு வண்ண ஆற்றல் வெளிப்பட்டு எதிரில் இருக்கிற வீரனை அப்படியே கொன்னுடும். அவளுக்கு தான் அப்போ புரியும், அவளுடைய உடம்புல கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று புகுந்தது இல்லையா, அது இப்போ செயல்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத அவள் உணர்வா. அவள் தன்னிலை இழந்து அவளுடைய செயல்பாட்டை செய்வா. அவளுடைய 2 கைகளையும் கொண்டு ஆற்றலை வெளிப்படுத்துவா. அவளுடைய கையிலேருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றலானது அங்கே இருக்கிற அத்தனை இராணுவ வீரர்களையும் அப்படியே சிதைச்சு போட்டுரும். அது மட்டும் இல்லாமல் அவளுடைய ஆத்திரம் அடங்காமல் அங்கே இருக்கிற பண்டகசாலைகளை நோக்கி தன்னுடைய கைகளை நீட்டுவா. அவளுடைய கைகளில் இருந்து நெருப்பு ஆற்றல் போல வெளிப்பட்டு அந்த பண்டகசாலைகள் பற்றிக்கிட்டு எரியும். அதை தொடர்ந்து அங்கே இருக்கிற அத்தனை பண்டகசாலையும் எரிச்சுக்கிட்டே வருவா. அவளுடைய ஆத்திரம் அடங்குற அளவுக்கு அவள் எரிப்பா. அதை அங்கே இருக்கக்கூடிய புரட்சிக்காரங்க ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஆஹா, நமக்கு ஆகச்சிறந்த ஒரு தலைவி கிடைச்சிட்டா, இவளை வச்சே நம்ம சாதிக்க வேண்டியது சாதிச்சிருவோம் அப்படின்னு அவளை பின்தொடர்ந்து வருவாங்க. அவள் தன்னுடைய கோபங்கள் அனைத்தையும், அதாவது ஆடலரசனை இழந்ததில் ஏற்பட்ட கோபங்கள் அனைத்தையும் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி அந்த பண்டகசாலையை எரிக்கிறதுல காட்டுவா. அவ ஒட்டுமொத்தமாக அந்த பண்டகசாலையை நிர்மூலமாக்குவா. ஒட்டுமொத்த பண்டகசாலையும் அழித்து ஒழித்து விட்டு மீண்டும் தங்களுடைய மலைப்பகுதிக்கு திரும்புகிறாங்க இந்த புரட்சி படையினர். இந்த புரட்சி படையினர் அனைவரையும் ஒருங்கிணைச்சு அவ ஒரு வாக்குறுதி எடுக்கிறா. என்னுடைய இந்த ஆற்றலை பயன்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய அரசு அமைப்பை நாம் நினைக்கிற திட்டத்துக்கு பணி வைப்போம், அவங்க வளங்களை சுரண்டுறதை தடுப்போம், ரெண்டாவது இயற்கையோடு ஒத்து வாழக்கூடிய தன்மையை உருவாக்குவோம் அப்படின்னு அவ சபதம் எடுக்கிறா. இதே நேரத்திற்கு இந்த தாக்குதல் சார்ந்த விஷயமானது அரசுக்கு தகவலாக போகுது. அரசு இராணுவத்தை உசுப்புது, அதாவது இராணுவத்துடைய தலைமையாக இருக்கக்கூடிய பிரம்மங்கிட்ட உத்தரவை கொடுத்துருது. என்ன அப்படின்னா, இந்த செங்கதிர் அப்படிங்கிற ஒருத்தி இப்போ புதுசாக கிளம்பியிருக்கா, அவளை முடிக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதன் அடிப்படையில் அவளை முடிக்கிறதுக்காக உளவு படையிலேருந்து 2 பேர்த்த கூப்பிட்றான் பிரம்மன். அந்த 2 பேர் யார் அப்படின்னா நம்ம சேதுபதியும் ராமனும். சேதுபதியும் ராமனும் பிரம்மனை சந்திக்க போகிறாங்க. பிரம்மன் அவங்ககிட்ட இப்படி தகவலை சொல்கிறான். ராமன், நீ கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடி ஆடலரசனை கொன்ன, அதோட புரட்சி முடிவுக்கு வந்துரும்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் புதுசாக ஒருத்தி கிளம்பியிருக்கிறா புரட்சி படையோடு. அவள் பேர் செங்கதிர். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை முடிச்சிடுங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிங்க. நான் ஏன் ரெண்டு பேர்த்த அனுப்புகிறேன்னா, அவளுடைய செயல்பாடானது மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. அவள் ஏதோ ஆற்றல்லாம் வெளிப்பட்டதா அவளை பார்த்தவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் அதை நம்பலை. இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் போய் சூழலை கவனித்து அவளை அதிலேருந்து நீக்கிற வழியை பாருங்கள். அவளை நீக்கிட்டால் திரும்ப புரட்சி படையை நீர்த்து போகலாம் அப்படிங்கிறத இந்த பிரம்மன் அறிவுறுத்துறான். இதே நேரம் நம்ம சேதுபதி ஒரு அறிக்கையை உருவாக்கியிருக்கிறான் இல்லையா, அந்த அறிக்கையை பிரம்மங்கிட்ட கொடுக்குறான். ஐயா, நாங்கள் போய் செஞ்ச வேலையில் ஒரு வித்தியாசமான விஷயத்தை நான் பார்த்தேன். அது என்னுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, அது உங்களுடைய புரிதலுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும். ஆனால் அதை குறித்து ஒரு விரிவான ஒரு அறிக்கையை உருவாக்கியிருக்கிறேன். இந்த அறிக்கையை படிங்க. படித்து பார்த்துட்டு நீங்கள் இந்த அறிக்கையை தலைமைக்கு அனுப்பணுங்கிறதும் உங்களோட முடிவு, இல்லை அனுப்ப வேண்டாங்கிறதும் உங்களோட முடிவு. நான் என்னுடைய வேலையை இந்த இடத்துல முடிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறான். அதை பிரம்மன் வாங்கிக்கிறான். நம்ம சேதுபதியும் ராமனும் நம்ம செங்கதிரை கொல்லுவதற்காக ரெண்டு பேரும் தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் அவங்களுடைய பணிக்கு பயணிக்க தொடங்குகிறார்கள்.
இதற்கு மத்தியில் இந்த பிளரி அப்படிங்கிற ஒரு உயிரினத்தை பிடிச்சிட்டு போனாங்க இல்லையா, சேலத்தில் வச்சு அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய உயிரியல் விஞ்ஞானிகள் அதை என்னென்ன வகையிலலாம் ஆய்வுக்கு செய்ய முடியுமோ அந்தந்த வகையெல்லாம் ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை உருவாக்குறாங்க. அந்த அறிக்கையானது இங்கே இருக்கக்கூடிய அரசமைப்பின் தலைமையான மகேஷிடம் கொண்டு வரப்படுகிறது. அந்த அறிக்கையை மகேஷ் படிக்கிறான். அதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பிளரிகள் அப்படிங்கிறவங்க பூமியில் இருக்கக்கூடிய காட்டெருமை வகை மாதிரியான ஒன்று தான், இந்த உலகத்தை சேர்ந்த காட்டெருமை வகை. ஆனால் இதனுடைய தோல் வந்து ரொம்ப கடினமானது, துப்பாக்கி குண்டையே வந்து தாங்கக்கூடியது. ஆனால் பீரங்கி குண்டுகளை எப்படி தாங்கிச்சு அப்படிங்கிறதுக்கு எந்த விளக்கத்தையும் எங்களால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளரிகளில் செயற்கையான கதிர்வீச்சு தன்மை ஒன்று இருக்குது. அதாவது இந்த உடம்போடு சாராத ஒரு கதிர்வீச்சு தன்மை இருக்குது. அது வந்து பெரிய பாதிப்பெல்லாம் பிளரிகளுக்கு ஏற்படுத்தாது. ஆனால் அந்த கதிர்வீச்சு தன்மையை உள்ளே பார்க்க முடியுது. இந்த கதிர்வீச்சு தன்மையானது எப்படி ஏற்பட்டிருக்க வாய்ப்புன்னா, தற்காலிகமாக ஏதோ ஒரு விஷயம் வந்து கதிர்வீச்சு தன்மை கொண்ட ஏதோ ஒரு ஆற்றல் வந்து அவைகளை பிடித்து கொண்டிருக்க வேண்டும். பிறகு தேவையில்லை அப்படிங்கும் போது அந்த ஆற்றல்கள் வெளியேறி இருக்க வேண்டும். ஸோ அதனால் ஏற்பட்ட கதிர்வீச்சாக இருக்கலாம் அப்படிங்கிறத அந்த அறிக்கையில் சேர்த்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த அறிக்கையுடைய முழு விவரம். இந்த இடத்துல நம்ம மகேஷ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி இந்த பிளரிகளை கொல்லுவதற்கான ஏதாவது ஒரு வழிமுறையை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி அவன் உத்தரவிடுறான். ஸோ அதற்கான ஆய்வு செய்வதற்கு அங்கே இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் முற்படுறாங்க. நண்பர்களே, இந்த கதையை குறித்தின உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. அது நேர் மற்றும் எதிர்த்தன்மை கொண்ட எந்த கருத்தாக இருந்தாலும் உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவிடுங்கள். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா பகிருங்கள். மீண்டும் ஒரு சுவையான காணொலியில் சந்திக்க போகிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.